ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்ல பிள்ளையே, என் செல்ல குழந்தையே, நீண்ட நேரமாக உன்னிடம் ஒன்றை சொல்லவே இந்த முருகப்பெருமான் காத்திருக்கின்றேன். நான் சொல்வதை நிராகரித்து விடாதே, சற்று 4 நிமிடம் மட்டும் கேள். ஒவ்வொரு விடியலும் ஒவ்வொரு காரியமும் மிகவும் முக்கியமாக நம் வாழ்க்கையை செல்வ செழிப்பாகவும் மனதில் குழப்பம் இல்லாமலும் பிரச்சனைகள், துன்பங்கள், துயரங்கள் எல்லாம் விலகி, பணப்பிரச்சனைகள், கடன் தொல்லைகள், நோய்கள் எல்லாம் விலகி இந்த நல்ல நாளில் நம் வாழ்க்கையில் கண்ட கனவுகள் எல்லாம் நிஜமாக்கப் போகிறேன் என்று இந்த முருகப்பெருமான் உன்னை மனதார வாழ்த்துகிறேன். என் செல்ல குழந்தையே, உன்னால் சாதிக்க இயலாத காரியம் என்று எதுவும் இருப்பதாக ஒருபோதும் நினைக்க வேண்டாம். நீ எதையெல்லாம் நினைக்கிறாயோ அதுபோலவே மாறிவிடுகிறாய். உன்னை நீயே வலிமை உள்ளவனாக நினைத்தால், அப்படி நினைத்தால் மட்டுமே வலிமையாக இருக்க முடியும். ஏனென்றால் இந்த உலகமே பயிற்சி கூடம்தான். உன்னை வலிமைப்படுத்திக் கொள்வதற்காகத்தான் நான் இங்கு வந்துள்ளேன். நீ உற்சாகமாக இருக்கத் தொடங்குவதுதான் வெற்றிகரமான வாழ்க்கை வாழத் தொடங்குவதற்கான முதல் அறிகுறி. புரிகிறதா? உன் மீது உனக்கே நம்பிக்கை இல்லை என்றால் வாழ்க்கை வாழ முடியாது என் செல்லமே. ஒவ்வொரு நாளும் உன்னை புதுப்பித்துக்கொள். ஒவ்வொரு நாளும் உன்னை நீயே புதுப்பித்துக் கொள்ள வேண்டும். நீ செல்லும் பாதையில் எதை கண்டும் பயப்படக்கூடாது. இழந்த காலத்தை நினைக்காதே, இருக்கும் காலத்தை சரியாக பயன்படுத்திக் கொள். அதைத்தான் சொல்கிறேன். உனக்காக வாழ்கிறேன் என்று பிறர் சொல்வதை விட உன்னால் தான் வாழ்கிறேன் என்று அவர்களை சொல்லவை. அப்பொழுதுதான் உன் அன்பு உன் வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய இடத்தில் இருக்கிறது என்று அவர்களுக்கு தெரியும். வாழ்க்கையில் நீ விருப்பங்களை கொண்டிருந்தால் மட்டுமே திருப்பங்களை கொண்டு வர முடியும். வாழ்க்கையை கவனத்துடன் வாழ்ந்து காட்டு. இந்த முருகப்பெருமான் சொல்வதை கேட்டு நட. சற்று மனதார நான் சொல்வதை அமைதியுடன் கேள். ஏனென்றால் இந்த பிரபஞ்சத்தில் உன்னைப் போலவே எல்லோரும் இருப்பார்கள் என்று ஒருபோதும் நினைக்கக்கூடாது. நிறைவேறவே முடியாத ஆசைகளை மனதில் வைத்துக்கொண்டு நிதர்சன வாழ்வை நீ இழந்துவிடக்கூடாது. புரிகிறதா? எதை செய்ய வேண்டும், எதை செய்யணும் என்பதை தெளிவு இருந்தால் மட்டும் போதாது. எதையெல்லாம் செய்யவே கூடாது என்பதில்தான் நீ கவனமாக இருக்க வேண்டும். விடாமுயற்சியால் மட்டுமே நீ அடைய வேண்டிய இலக்குகளை உன்னால் அடைய முடியும். அதற்கு உனக்கு தன்னம்பிக்கை மிக மிக முக்கியம்.
அதே நேரத்தில் நான் சொல்வது என்ன தெரியுமா? எப்பொழுதும் எந்த இடத்திலும் நிதானமாக செயல்படு. வாழ்க்கையில் சின்ன சின்ன விஷயத்திற்கு கோபப்படக்கூடாது. கோபம் என்ன செய்கிறோம் என்பதையே உன்னை அழித்துவிடும். முக்கியமாக என்ன தெரியுமா? உன் சந்தோஷம் குறைவதற்கும் உனக்கான நிம்மதிகள் தொலைவதற்கும் கோபம்தான் முக்கிய காரணம். நீ துணிச்சலாக செயல்பட்டால்தான் வாழ்க்கை வாழ முடியும், அது சரிதான். ஆனால் வாழ்க்கை என்றால் புல்லு மேலே நடந்து பூ பறிக்கிறது என்று நினைக்க வேண்டாம். முள்ளு மேலே நடந்து பழம் பறிப்பது போலத்தான். ஆகையால் தான் கவனமாக இருக்க வேண்டும், கவனமாக கடக்க வேண்டும் என்று நான் உனக்கு அப்பொழுது அப்பொழுது எச்சரிக்கை செய்து கொண்டிருக்கிறேன். நீ என்ன நினைக்கிறாய்? இந்த முருகப்பெருமான் இருக்கும்போது நமக்கு என்ன கவலை என்று நீ நினைக்கிறாய். நிச்சயமாக நீ கேட்பது எனக்கு தெரிகிறது. நான் இருக்கிறேன், உன் கூடவே பாதுகாவலனாக இருக்கிறேன். ஆனால் வாழ்க்கையை வாழ தெரிந்து கொள்ள வேண்டும். முதலில் வாழ்க்கையை வாழ்வதற்கு என்ன தெரியுமா அவசியம்? பொறுமையாக இருக்க வேண்டும், பதற்றமாக இருக்கக்கூடாது. தெளிவாக எந்த வேலையும் செய்ய ஆரம்பிக்கும் பொழுது எதனால் செய்கிறோம், எதற்காக செய்ய போகிறோம் என்பதை முதலில் ஆராய்ச்சி செய்ய வேண்டும். பிறகு அந்த வேலையை நீ ஆரம்பித்தால் அதில் ஒரு பக்குவமும் தெளிவும் உனக்கு கிடைக்கும். தைரியமாக இரு, முயற்சி செய். எதிலுமே நிச்சயம் இரண்டில் ஒன்று கிடைக்கும். அது பரிசு என்றால் வெற்றி, பாடம் என்றால் தோல்வி. நான் சொல்வதெல்லாம் சரிதானே? அதே நான் சொன்னதுதான் திருப்பி சொல்கிறேன். எந்த ஒரு முடிவையும் எடுப்பதற்கு முன் நிதானமாக யோசி. யார் மீதும் அதிக நம்பிக்கை வைக்காதே. உனக்கான நேரம் சரியான நேரத்தில் உன்னை தேடி வரும். யாரையும் நீ எதிர்த்து நில், ஆனால் ஒருவரை கூட எதிர்பார்த்து இருக்காதே. முருகா, நான் தனியாக நின்று போராடுகிறேன் என்று சொல்கிறாய். நீ தனியாக நின்று போராடுவதே வெற்றிதானே. அதிலே நீ முதல் வெற்றி படியை எடுத்து வைத்து விட்டாய். உன்னால் தனித்து நின்று எந்த செயல்களையும் முடிக்க முடியும். ஆனால் வாழ்க்கை துணையுடன் ஒத்துப்போய் செயல்படு. குடும்பம் என்று பிரகாசமாக இருக்கும். நான் சொல்வதை கவனமாக கேள். உன் வாழ்க்கை துணையுடன் மனம் விட்டு பேசு. மனம் விட்டு பேசினால் பல பிரச்சனைகள் அந்த இடத்திலேயே தீர்ந்துவிடும். விட்டு கொடுத்து போகணும். தேவையில்லாமல் பேசுவதை விட ஒரு சில சமயம் அமைதியாக இருந்துவிடு. அந்த அமைதி கூட எந்த பிரச்சனையுமே சமாதானமாக்கிவிடும். புரிகிறதா?
நான் சொல்வதெல்லாம் அதுதான். உனக்கு கூடிய விரைவில் நல்லது நடக்கப் போகிறது. நீ பட்ட கஷ்டங்கள் முடிவுக்கு வந்துவிடும். பிறகு பார், உன் வாழ்க்கை வெளிச்சமாகும். உன்னை பார்த்து ஏளனமாக பேசியவர்கள் முன்பு அனைவரும் வியக்கும் வண்ணம் செய்யப் போகின்றேன். மேலும் உன் வாழ்க்கையை நீ ஆசைப்பட்டதை போல வாழ கற்றுக்கொள். நேர்மை என்ற வெளிச்சம் உன்கிட்ட இருக்கும்போது எப்படி உன்னை இருள் சூழ விடுவேன்? குழப்பத்துடன் இருக்காதே, மன நிம்மதியுடன் இரு. அனைத்தையும் இந்த முருகப்பெருமான் நான் பார்த்துக் கொள்கிறேன். எந்த விஷயத்திலும் முழு நம்பிக்கை வைக்க வேண்டும். அது எப்பொழுது நமக்குள் வருதோ அதுதான் முழுமையான பக்தியாகும். நம்பிக்கையோடு வாழ்றது தான் வாழ்க்கை. அதை இழந்து விட்டோம் என்றால் நாம் வாழ்கின்ற இந்த வாழ்க்கைக்கு அர்த்தமே இல்லாமல் போய்விடும். நீ விரும்பியபடி நல்லதொரு வாழ்க்கை நிச்சயமாக அமையும். புரிந்து வாழ பழகு. அன்பை மட்டும் இந்த உலகத்தில் உள்ள யாருக்கும் கொடு. உனக்கு பல மடங்காக அது திரும்ப கிடைக்கும். அதில் கிடைக்கும் மகிழ்ச்சி சொல்ல முடியாதது. நீ தன்னிச்சையாக முடிவெடுத்து உன்னுடைய முழு முயற்சியால் ஜெயித்து காட்டுவாய். பிறகு உனக்கு பக்கபலமாக இந்த முருகப்பெருமான் நான் இருப்பேன் என் செல்லமே. நான் நீண்ட நேரமாக உன்னிடம் ஒன்றை சொல்ல காத்திருந்தேன், சொல்லிவிட்டேன். 4 நிமிடம் கேள் என்று சொன்னேன். ஆனால் இந்த பதிவினை முழுவதுமாக கேட்டுவிட்டாய். மகிழ்ச்சிதான் என் செல்லமே. மேலும் முருகா சரணம், ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம் என்று 3 முறை பதிவிடு. நிச்சயமாக நீ தேடிய அனைத்து செல்வ வளங்களையும் உன்னிடத்தில் வந்து சேர்ப்பேன். நிச்சயமாக இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. ஆம் செல்லமே, உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம்.